பிக் பாஸோட அன்சீன் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல ஆஃப் பாயிலுக்கும் முட்டைக்கும் ஒரு பயங்கரமான பிரச்சனைகள் நடந்திருக்கு. அது லைவ்லயும் வந்துருச்சு. அதுக்கான டீட்டெயிலான ஒரு விஷயத்தை பார்த்துருவோம். அடுத்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு மூணு டீமும் தரமான பர்ஃபார்மன்ஸ். அதை கெட்டப்லாம் பார்க்கும்போது பிபி டீம் என்னையா பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி நமக்கே ஷாக் ஆகுது. அதை தாண்டி லைவ்ல நடந்த சில சில விஷயங்களை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். இப்போ ஆக்சுவலாக என்னன்னா மூணு டீமும் பிரிச்சாச்சு. அந்த மூணு டீமும் என்ன பண்ணும், அடுத்து எப்படியாவது நம்ம டாஸ்க்ல ஜெயிக்கணும், டாஸ்க்ல இது பண்ணணும்னு மும்முரமா செயல்படுவாங்களா இல்லையா? செயல்படுற நேரத்துல என்ன பண்ணிட்டாங்க, கிச்சன் டீம்ல இப்ப கிச்சன் டீம்ல ஒரே டீம்ல இருந்து மூணு பேர் மாட்டிக்கிட்டாங்க. இப்ப அந்த டீம்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சாப்பாடு சமைச்சிட்டு டாஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் போது முட்டை வருது. இவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னா எல்லாருக்கும் ஆம்லேட் போட்டு போயிடலாம். இந்த டீம் என்ன எல்லாருக்கும் ஆம்லேட் போட்டு போயிடலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க போல. ஆம்லேட்டோ முட்டையை வேக வைக்கிறதோ இதை பிளான் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் வந்து கேட்கறாரு. எப்படி ஃபர்ஸ்ட் வந்து கேட்கறாரு. கேட்ட உடனே பாத்தீங்கன்னா இங்க கேப்டன் வந்து கேட்கும் போது பாத்தீங்கன்னா கமருதீன் வந்து கீழே உழுந்துட்டு அப்படியே வந்து கீழே உழுந்துட்டு கெஞ்சி கேட்கற மாதிரி, டேய் ஆம்லேட் போட்டு கொடுங்கடா, இது போட்டு கொடுங்கடான்ற மாதிரி ஆஃப் பாயில் வேணுமா கமருதீன் இவங்களுக்கும் ஆஃப் பாயில் போட்டு கொடுங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. டிஸ்கஷன் நடக்கும்போது என்ன சொல்லிடுறாங்க கிச்சன் டீம், ஆனா இப்போ உங்க இஷ்டத்துக்கு மட்டும் போட்டு கொடுக்க முடியாது, நாங்க வேணா சாயந்தரம் போட்டு கொடுக்குறோம், இப்போ நாங்க டாஸ்க்ல இருக்கிறோம், நாங்க டாஸ்க் போக போறோம், டாஸ்க் வரதாங்கட்டி நாங்க சாப்பாடை சீக்கிரமா முடிச்சுட்டு டாஸ்க்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு போலான்ற மாதிரி அவங்க டாஸ்க்குக்கான பிளானிங்ல இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வே இந்த இந்த வேலையும் செய்யணும், டாஸ்க்கும் செய்யணும் இல்லையா, ரெண்டுமே செய்யணும் இல்லையா, அதனால போயிடலான்ற மாதிரி இருக்கு. இப்போ இதுல எங்க பிரச்சனை ஆகுதுன்னா, தனி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆறு முட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்க பதிமூணு பேர்னா பதிமூணு பேருக்கும் ஆறு முட்டை பாக்ஸை தனித்தனியா கொடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கிச்சன் டீம்ல எது வரைக்கும் எப்படி நடந்திருக்குன்னா, இப்போ ஒட்டுமொத்தமா ஒரு பரவலா ஒரு ஒட்டுமொத்தமா டிசிஷன் எடுப்பாங்க. ஒரு டிஷ்ஷுனா ஒட்டுமொத்த வீடும் அக்ரி பண்ணிட்டு அந்த டிஷ்ஷுக்கு எல்லாரும் ஒத்துழைச்சு அந்த டிஷ் தான் சமைப்பாங்க. கிச்சன் டீம் அப்படிதான் இருந்திருக்கு. இப்போ ஒரு பத்து பேர் முட்டை ஆம்லேட் வேணும்னா பத்து பேர் மெஜாரிட்டி சொல்லிட்டானா அது ஓகே. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பார்வதியும் இவங்களும் ஆஃப் பாயில் வேணும்ன்ற மாதிரி கேப்டன் கிட்ட ரெக்வஸ்ட் பண்றாங்க. கேப்டன் வந்து சொல்றாரு, சொன்ன உடனே ஆஃப் பாயில் போட்டு கொடுங்க, இப்போ எங்களால போட்டு கொடுக்க முடியாதுங்க, நாங்க என்ன மெனு பண்ணோமோ அதை நாங்க போட்டு கொடுக்குறோம், இதெல்லாம் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இல்லடா எங்களுக்கு புரோட்டீன் வேணும், இது வேணும்ன்ற மாதிரி இங்க பார்வதியும் கமருதீனும் பேசும்போது எங்க முட்டை நாங்க சொல்ற மாதிரி போடுங்கன்னும் போது கேப்டனும் சொல்றாரு, ஆமா அவங்க சொல்ற மாதிரி முட்டை போட்டு கொடுங்க, அவங்களுக்கு எப்படி சாப்பிடணுமோ அவங்க இது அவங்க வீடு மாதிரிங்க, அவங்க எப்படி சாப்பிடணுமோ அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடணுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. கிச்சன் டீம்ல இருந்து என்ன சொல்றாங்க, வீடு மாதிரி நீங்க என்ன வேணாலும் வச்சுங்க, நாங்க டாஸ்க்குக்கும் போனோங்க, அதையும் நாங்க ஃபோக்கஸ் பண்ணோம்ல, நாங்க நைட்டு வாங்க நைட்டு போட்டு கொடுக்குறேன்ற மாதிரி சுபிக்ஷாலாம் சொல்றாங்க. நைட்டு ஃப்ரீயா இருக்கிற டைம்ல போடுறோம், இப்ப எங்களால போட முடியாது, டாஸ்க்கு போகணுன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு லாஜிக்கலி கரெக்டா இருக்கு அவங்க சொல்ற ரீசன். ஏங்க போட்டு கொடுக்க முடியாதா என்ன? ஒரு பாயிண்ட்ல என்ன சொல்லிடுறாங்க, உங்களுக்கு முட்டை போடணுமா, உங்களுக்கு உடனே ஆதிரியும் எஃப்ஜேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி முட்டையை போட்டு கொடுக்க முடியாது, எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி கேட்டிருந்தீங்கன்னா எங்களுக்கு பத்து முட்டை பத்து மாதிரிலாம் போட முடியாது. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி முட்டை வேணுமோ நீங்க போட்டுங்க, எப்படி நீங்க போட்டுங்க, நாங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், நீங்க உங்களுக்கு தனி முட்டையை தனியா போட்டுங்கன்றத சொல்லிடுறாங்க கிச்சன் டீம். அதுக்கப்புறம் வராரு கானா வினோத். இதுக்கு நடுவுல வந்து பார்வதி தான் ஆரம்பிக்கிறாங்க. முடிஞ்சிச்சு அங்கேயே பிரச்சனை. பார்வதி நடுவுல வந்து நேத்து நான் முட்டை கேட்டேன், நேத்து முட்டை போட்டு போட்டு கொடுக்க வேண்டியதானே, இன்னைக்கு டாஸ்க்குன்னு பேசுறீங்க, நேத்து முட்டையை போட்டு கொடுக்க வேண்டியதானேன்ற மாதிரி பார்வதி கேட்கும்போது திவ்யா குறுக்குல வந்துட்டா. நேத்து சிக்கனை வச்சு எல்லா ஹவுஸ் மேட்சுக்கும் ஏதோ பண்ணியிருக்காங்க. வெஜ் பார்வதி எக்கிட்டேரியன் வெஜ் டீமுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ரெண்டு பொரியல் ரசம் வச்சு கொடுத்துருக்காங்க. புரோட்டீன் இல்ல புரோட்டீன் இல்லைன்னு பார்வதி கேட்டாங்கல்ல, அதுக்கு தனியா திவ்யா கணேஷ் ஒரு ரெண்டு குழம்பையும் ரசத்தையும் வச்சு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் இங்க ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க பார்வதி. வச்சு கொடுக்கலனா கூட அதான் திவ்யா கேட்கறான், நேத்து அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலனா பரவாயில்ல, சோ அவங்களுக்கு ஒண்ணு தனியா செஞ்சோம், உங்களுக்கும் தனியா செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் இப்படி கம்ப்ளைண்ட் பண்றது ரொம்ப தப்பு பாருன்றத ஓப்பனா திவ்யா கேட்கறாங்க. இல்லம்மா நீங்க பண்ணீங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா முட்டை ஒண்ணு கேட்டனேன்ற மாதிரி. சரி முட்டை யாருக்கிட்ட கேட்டீங்க, கிச்சன் டீம்ல யாரை கேட்டீங்க, யார் பண்ணி கொடுக்கலன்றது ஓப்பனா சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. உடனே பார்வதி முட்டை யாருக்கிட்ட கேட்டன்ற பதிலே சொல்லல. எப்படி முட்டை யாருக்கிட்ட கேட்டேன்ற பதிலே கிடையாது. இப்போ நான் உங்ககிட்ட சொல்றேன்னா உங்ககிட்ட சொன்னன்ற பதில் வரணும்ல மக்களே, அப்பதானே ப்ரூவ் ஆகும். அவங்க வந்து நான் பொதுவா சொன்னேன் பொதுவா சொன்னேன், எப்ப பார்த்தாலும் பார்வதிக்கு இதே வேலை, பொதுவா சொன்னேன் பொதுவா சொன்னேன். ஏன்னா பின் பாயிண்ட் பண்ண முடியாது. அப்படி பின் பாயிண்ட் பண்ணிட்டு மாட்டிக்கிட்டுனா அவன் ஆ சொல்லவே இல்லைன்னா மாட்டிப்பாங்க பார்வதி. பொதுவா சொன்ன பொதுவான்னு சொல்லுன்ற மாதிரி இந்த ஒரு டைலாகை வச்சு எத்தனை நாள் ஓட்ட போறாங்கன்னு தெரியல. பொதுவா சொன்னன்றாங்க. ஓகேவா? அங்க பொதுவா ஆக மொத்தத்துல இவங்களுக்கான புரோட்டீனுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு பொரியலை சேர்த்து செஞ்சு விட்டுருக்காங்க. செஞ்சுனா கூட பரவாயில்ல, இது ஒரு கம்ப்ளைண்ட் ஆகுது. உடனே என்ன பண்றாங்க கானா வினோத் வந்து உடனே சுபிக்ஷா என்ன சொல்றாங்க, நாங்க நைட் அப்புறமா போட்டு தரோங்க, இப்ப எங்களுக்கு வேலை இருக்குது அப்புறமா போட்டு தரோங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உடனே கானா வினோத் கேட்கிறார், இல்லப்பா பத்து பேர் ஆம்லேட் சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்கு ஆஃப் பாயில் சாப்பிடணும்னு தோணும், இதெல்லாம் பண்ணணும்னு தோண தானே செய்யும், செஞ்சு கொடுத்தா என்ன ரெண்டு நிமிஷம் பிடிக்குமா இதெல்லாம் பண்ணணும் போது உடனே சொல்றாங்க, நாங்க பத்து ஆம்லேட் போட்டு வச்சிருவோம், அது மேல ஆம்லேட் ஹாட் பாக்ஸ்ல வைக்க போறோம், அதுல வந்து ஆம்லேட் ஆஃப் பாயில் போட்டு வைக்கும். சரி முட்டை ஆம்லேட் போட்டு ஆஃப் இதுல வச்சிருவாங்களாம், அந்த இது என்னது இது சூடா வைக்கிறது ஏங்க பட்டுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குதுங்க, ஹாட் பாக்ஸ்ல இது ஆஃப் பாயில் எடுத்து அதில் வைக்க முடியுமா நீங்களே சொல்லுங்க. அதை தாண்டி ஆஃப் பாயில் போட்டு இப்போ அவங்க வர வரையும் ஆஃப் பாயில் போட்டு கொடுத்துட்டு நாங்க சாப்பிட போனோமா, எங்களுக்கு டைம் இல்லையான்ற மாதிரி எஃப்ஜே கேள்வி கேட்கறான். உடனே சுபிக்ஷா நாங்க அப்புறம் போட்டு தரோம், நைட்டு போட்டு தரோம், இல்ல நாளைக்கு கூட உங்களுக்கு ரெடி பண்ணலாம், நாளைக்கு கூட முட்டையை வச்சு உங்களுக்கு ஒன்று செஞ்சு தரலாம்னு பிளான் பண்ணிலாம் வச்சிருக்கோன்ற மாதிரி திவ்யா சொல்றாங்க. ஒரு பாயிண்ட்ல திவ்யா நீங்க போட்டு கொடுத்து தொலைங்களாண்டா, ஏன்டா அப்படி பண்றீங்கன்ற மாதிரி திவ்யா கத்துறாங்க. ஏன்னா பார்வதி வாண்டடா பண்றாங்கன்னு திவ்யா தெரிஞ்சிச்சு, இந்த பிரச்சனை வேணான்ற மாதிரி திவ்யா கத்துறாங்க. உடனே என்ன பண்றாங்க எஃப்ஜே, நாங்கெல்லாம் போட்டு கொடுக்க முடியாதுங்க, சுபிக்ஷா நான் போட்டு தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. போட்டு தர முடியாது, இது வந்து கிச்சன் டீம் வந்து இங்க வந்து ஹோட்டல் வச்சு நடக்கல, நாங்களும் இது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை, நாங்க டிசைட் பண்ணுவோம், அதை நாங்க சொல்லுவோம், அதை சாப்பிடுங்க, மெஜாரிட்டியா டிசிஷன் எடுத்துட்டு அதை விட்டுட்டு உங்களுக்கு ஹோட்டல் சர்வ் பண்றதுக்கு நாங்க இங்க வரல, நாங்களும் கேம் விளையாட தான் வந்திருக்கோம், அதை தான் நாங்க பண்ணுவோன்றதை ஓப்பனா சொல்லிடுறான் ஓப்பனா சொல்லிடுறான். அதுக்கப்புறம் நீங்க அது பேசுறது போட்டுடலான்ற மாதிரி கானா வினோத் தான் இது கொஞ்சம் குழப்பினது, குழப்பிட்டார் ஒரு ஒரு பக்கம். அவங்க ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு, என்னது அவங்கவுங்க போட்டுங்கன்னு சொல்லி முடிச்சாச்சு, அதுக்கு நடுவுல திரும்ப வந்து நீங்க போட்டிருக்கலாமே அவங்க விஷயத்தை ஏத்துக்கலான்ற மாதிரி பார்வதி வர கானா வினோத் வர அது பிரச்சனை பெருசாகுது. ஓப்பனா சொல்லிட்டான், எங்களால போட முடியாதுங்க, நாங்க அவங்க கிட்ட கொடுத்துட்டோம், அவங்கவுங்க முட்டி அவங்கவுங்க போட்டு போங்கன்ற மாதிரி சொல்லி முடிச்சாச்சு. அப்ப நீ நீங்க போயிட்டு ஜாலியா தனியா உட்காந்து பேசிட்டு இருப்பீங்க, எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க என்ன பண்றதுன்ற மாதிரி எஃப்ஜே கேட்க கானா வினோத் நீ உன் கேப்டன்சில என்ன பண்ண அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டாரு.
அதுக்கப்புறம் எப்பா நான் அதை பேசலையா இதை பேசுறேன், நீ கம்முன்னு வேலை இல்லாம இருக்க, நான் இந்த வேலையில இருக்கேன், எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கஷன் இருக்குல்ல, அதை நாங்க பண்ணோம்ல, நாங்க டாஸ்க்கும் ஃபோக்கஸ் பண்ணலன்னு, அதுவும் கரெக்டா தான் இருக்கு. இவங்க இவங்க ஜாலியா இருக்கிறாங்க மற்ற டீம் மேட்ஸ், பட் கிச்சன் டீமால அப்படி ஜாலியா இருக்க முடியாது. ஏன்னா அந்தந்த வேலைக்கு அவங்க சாப்பாடு சமைச்சு கொடுத்தே ஆகணும், டாஸ்க்கும் பண்ணி தான் ஆகணும். ஆனா மற்ற டீம்லாம் வந்து அவங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அந்த ஒர்க்கை பண்ணிக்கலாம். ஸோ அந்த கிச்சனை வெஷலும் அந்த கம்பல்சரி இருக்கிறதால அதை அவங்க பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அதை கூட புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப அந்த முட்டையை சாண்டி எடுத்துட்டு வந்து அன்வான்டா இருக்கு. இதுல அன்வான்டா பார்வதி நேத்து டாபிக் எடுத்துன்னு வந்து தப்பு, அதுக்கு ஒரு சாட்சியை எக்ஸாம்பிளும் சொல்ல முடியாம மாட்டிக்கினது தப்பு. வினோத்தம் வந்து உங்க வீடு தானேன்னு போட்டுக்கலாம், அது சுச்சுவேஷன் மேட்டர்ஸுங்க, அதை புரிஞ்சுக்கணும். வினோத்தம் அது புரியல. அதுல எஃப்ஜே பேசுனது கரெக்டா தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் காஸ்டியூம்ஸ் இருக்கு, எப்படி காஸ்டியூம்ஸ் அருமையா அருமையா வச்சிருக்காங்க காஸ்டியூம்ஸ். காட்டுவாசிகள் காஸ்டியூம் ஒரு பக்கம் காட்டுவாசிகள், இன்னொரு பக்கம் வந்து அப்படியே வந்து மினுக்கிற மாதிரி ட்ரெஸ், அப்படியே சில்வர் கலர்ல அப்படியே மினுக்கிற மாதிரி ட்ரெஸ் போட்டு இதெல்லாம் போட்டு இது காட்டுவாசி துணிகள்லாம் மூணு டீமுமே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. ஒரு பக்கம் கரகாட்டம், எம்மாடி ஆத்தாடி, இன்னொரு பக்கம் வந்து ஆடிக்கிட்டே இருப்போம். இந்த மூணு டீமுமே பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ற மாதிரி போஸ்டர் பார்த்தேன். ஸோ ஆக மொத்தத்தில் இதுக்கப்புறம் என்டர்டைன்மெண்ட் நிறைய இருக்குது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ பார்ப்போம், ஏன்னா கேரக்டர் கொடுத்தா பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டாங்க, இதுலயாவது பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களான்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுல பயங்கரமான திட்டமிடல்ல எல்லா டீமுமே மூளைக்கு மூளைக்கு திட்டமிடல் இருக்கு இதுல. ஸோ இவங்க முட்டை இவனுங்க இது இதுல எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு பாருங்களேன். முட்டைக்கு யோசிக்கிறானுங்க இவ்வளவு தீவிரமா, முட்டை இப்படி போட்டுக்கலாம் அப்படி போட்டுக்கலாம். டேய் டாஸ்க்கை யோசிங்கடா, டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க, எதை யோசிக்கணுமோ அதை யோசிக்க மாட்டானுங்க, எதுக்கு ஃபைட் பண்ணணுமோ அதுக்கு ஃபைட் பண்ண மாட்டானுங்க. முட்டைக்கு ஃபைட் பண்றது, நெய்க்கு ஃபைட் பண்றது, சுகருக்கு ஃபைட் பண்றது, டாஸ்க்ல போய் பண்ணுங்கடா இதெல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.